நீரிழிவு நோயாளிகள் உணவில் தேங்காய் சேர்த்துக் கொள்ளலாமா? நீரிழிவு நோயாளிகள் தங்களுடைய உணவில் தேங்காய் சேர்த்துக்கலாமா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் அப்படின்றது மாம்பழம், செர்ரி மாதிரி பழங்களை உள்ளடக்கிய ஒரு ட்ரூப் வகையை சேர்ந்த ஒரு பழம். தேங்காயில் பார்த்திங்கன்னா B1, C, folate இந்த மாதிரியான சத்துக்களும் vitamins, manganese, potassium, copper, selenium, இரும்பு, பாஸ்பரஸ் இந்த மாதிரியான தாதுக்களும் இருக்குது. மேலும் இதில் லாரிக் அமிலம் மாதிரி நடுத்தர தொடர்பு கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவே இருக்குது. இது மோனோலாரனா மாறுதல் அடைந்து உடம்புல தொற்றுக்களை ஏற்படுத்தும் பாக்டீரியா, வைரஸ் கிருமிகளை அழிக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. வெறும் 100 கிராம் தேங்காயில் 354 கேலரிஸ், 15 கிராம் கார்போஹைட்ரேட், 33 கிராம் கொழுப்பு, 3 கிராம், 9 கிராம் நார் சத்து இருக்குது. தேங்காயில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதை நம்ம எந்த வடிவத்தில் எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். நீரிழிவு நோயாளிகள் பொரியலில் தேங்காய் துருவலை போட்டு சாப்பிடலாம். அதுவே சட்னியாக சாப்பிட்டிங்கன்னா குறைந்த அளவு தான் சாப்பிடணும். அதே மாதிரி தேங்காய் பால் மாதிரி நீங்கள் எடுத்து அதை சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். ஸோ எந்த அளவில் உங்களால் குறைவாக எடுத்துக்க முடியுதோ அந்த அளவுக்கு குறைவாக தேங்காயை நீங்கள் எடுத்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.